வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு பொதுவாக அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய உணவுகளுக்குன்னு தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் மரவள்ளி கிழங்கு. இதை கப்பக்கிழங்கு, குச்சி கிழங்கு என பல பேர்கள் அழைக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கை நம்ம பல விதமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். மரவள்ளி கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்க மற்றும் குளுக்கோஸ், டெக்ஸ்ட்ரோஸ் போன்ற மருந்துகள் தயாரிப்பதற்கும் இந்த மரவள்ளி கிழங்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. அது தவிர vitamin C, vitamin B one, vitamin B six, calcium, magnesium, phosphorus, potassium போன்ற பல ஏராளமான சத்துக்களை கொண்ட ஒரு அற்புதமான உணவு தான் இந்த மரவள்ளி கிழங்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் இவ்வளவு சத்துக்கள் கொண்ட மரவள்ளி கிழங்கை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். ஒன்று, ஒற்றை தலைவலியை குணமாக்கும். மைக்ரேன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி வந்து நீண்ட நாட்களாக அவதிப்படக்கூடிய தலைவலி. இதற்காக பல சிகிச்சைகள் எடுத்தும் கூட குணமாகாத பலரும் உண்டு. அப்படிப்பட்டவங்க மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வைட்டமின் பி டூ மற்றும் ரிபோஃப்ளவின் போன்ற சத்துக்கள் மைக்ரேன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலிக்கு நல்ல நிவாரணம் இருக்கும். ஸோ இது போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தினமும் மரவள்ளி கிழங்கை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. இரண்டு, கண் பார்வை திறனை அதிகரிக்கும். மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா கண்களுக்கு தேவையான வைட்டமின் ஏ சத்துக்கள் அதிக அளவு இருக்கு. இது கண் சார்ந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது. கண்களில் ஏற்படக்கூடிய கிட்ட பார்வை, தூர பார்வை குறைபாடு, கண் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு வர கண் பார்வை திறன் வந்து மேம்படும். மூன்று, வயிற்றுப்போக்கு குணமாகும். மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து வயிற்றில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்கும். இதன் மூலமாக தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவு குறைந்து வயிற்றுப்போக்கு உண்டாவது குணமாகும். ஸோ அடிக்கடி வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. நான்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு வைட்டமின் சி, போலேட், இரும்பு சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் வந்து அவசியம் தேவை. ஸோ கர்ப்பிணி பெண்கள் இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வர அவர்களின் ஆரோக்கியம் வந்து மேம்படும். அது மட்டும் இல்லாமல் கருவில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியும் சீராக இருக்கும். ஐந்து, சர்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது.
சருமத்தில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளிகள், சரும வறட்சி, தோல் சுருக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த மரவள்ளி கிழங்கு. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்கிலிருந்து டால்கம் பவுடர், பாடி லோஷன் போன்ற பொருட்கள் தயாரிப்பதற்கும் கூட இந்த மரவள்ளி கிழங்கை பயன்படுத்துகிறாங்க. ஸோ மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வரும்போது தோல் ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டுமல்லாமல் முகம் பொலிவாகவும் இளமையாகவும் இருக்கிறதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவும் உதவியாக இருக்குது. ஆறு, வயிற்று புழுக்களை அழிக்கும். மரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இயற்கையாகவே வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களை அழிக்கும் ஆற்றல் உண்டு. ஸோ வயிற்றுப்பூச்சி பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வர வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வெளியேறும். மற்றும் மரவள்ளி கிழங்கினுடைய இலைச்சாறும் வயிற்றின் புழுக்களை அழிக்கும் ஆற்றல் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா குடலின் உட்பகுதியை வந்து சுத்தப்படுத்தும். இதன் மூலமாக செரிமான சக்தியும் அதிகரிக்கும். ஏழு, உடலுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கும் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்குது. இது உடலுக்கு தேவையான எனர்ஜியும் கொடுக்கும். தினமும் கடினமான உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு கூட காலை உணவாக இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு வரலாம். ஏழு நாளைக்கு தேவையான எனர்ஜியும் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வந்து கொடுக்கும். இது போன்ற ஏராளமான நன்மைகளை தரக்கூடியது இந்த மரவள்ளி கிழங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர Alagum-Amuthum சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.